மாநகர பேருந்துகளுக்கான குறிப்பேட்டை ஆங்கிலத்தில் வழங்குவதா என அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், சென்னை மாநகர போக்குவரத்து கழகங்களின் மூலம் இயக்கப்படும் மாநகர பேருந்துகளின் செயல்பாடுகள் குறித்த குறிப்புகளை பதிவு செய்வதற்கான வெஹிக்கிள் லாக் ஷீட் எனப்படும் வண்டி குறிப்பேடு இதுவரை தமிழில் வழங்கப்பட்டு வந்ததை குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அதை இப்போது ஆங்கிலத்தில் மாற்றியுள்ளனர். இது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாட்டில் 1956ஆம் ஆண்டில் நிறைவேற்றப்பட்ட தமிழ் ஆட்சி மொழி சட்டத்தின்படி அரசின் ஆவணங்கள், படிவங்கள் அனைத்தும் தமிழில்தான் இருக்க வேண்டும். பேருந்துகளுக்கான படிவங்களை ஆங்கிலத்தில் மாற்றுவது தமிழுக்கு இழைக்கப்படும் துரோகமாகும். தமிழ்நாட்டில் அன்னை தமிழுக்கு இடமளிக்க மறுப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மட்டுமின்றி ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் 10ஆம் வகுப்பு கல்வி தகுதியில் பணிக்கு சேர்ந்தவர்கள். அவர்களால் ஆங்கிலத்தில் எழுத முடியாது. இவை அனைத்துக்கும் மேலாக எந்த மொழியையும் திணிக்கக்கூடாது. எனவே பேருந்து குறிப்பேட்டை ஏற்கனவே நடைமுறையில் இருந்தவாறு தமிழுக்கு மாற்ற வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.